எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு பல நன்மைகளை தரக்கூடியதாக இந்த ஆண்டு முழுவதுமாக அமைஞ்சு இருக்குங்க. அதனால நம்ம அனைவரும் ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை அடைய போறோங்க. பொதுவாக நம்ம எத்தனையோ தமிழ் புத்தாண்டுகளை பார்த்துட்டு வரோங்க. அந்த வரிசையில் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு 2024 வருஷத்தை பார்க்க போறோங்க. அன்பார்ந்த மிதுனம் ராசி அன்பர்களே, அனைவருக்கும் இனிய குரோதி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் பார்ப்பதற்கு அழகாகவும் கவர்ச்சியாகவும் சாந்தமாகவும் சௌபாக்கியமாகவும் இருக்கக்கூடியவர்கள். அதே போல தைரியசாலியாகவும் விளங்கக்கூடிய மிதுனம் ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் புதன் பகவானுங்க. அந்த புதன் பகவானே இவங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இவங்க அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருப்பாங்க. அதே போல காதலும் காமமும் இவங்களுக்கு பெயர் போனவங்க. மிருகசிரீடம் 3 4 பாதங்களும், திருவாதிரை 1 2 3 4 பாதங்களும், புனர்பூசம் 1 2 3 பாதங்களும் உடையவர்கள். அதே போல் இந்த ராசியில் இடம்பெற்று இருக்கக்கூடியவர்கள் மிக சிறந்த சௌபாக்கியர்கள். நாங்கள் உங்களை பற்றி இப்படி சொல்லும்போது நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க, இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, ஆனால் நாங்கள் படுற கஷ்டமும் வேதனையும் உங்களுக்கு தெரியாதா, ஏதாவது ஒரு வழியை நீங்கள் சொல்லலாமே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். எங்களுக்கு சாவு ஒன்று தான் வரலை, மற்றபடி எல்லா கஷ்டத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு நீங்கள் புலம்புறது எங்களுக்கு தெரியுதுங்க. அதாவது இந்த குரோதி வருஷம் தமிழ் வருஷத்தில் இது ரொம்ப முக்கியமானதுங்க. அது எப்படின்னா, பல பிரச்சனைகள் பல குழப்பத்திற்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய அற்புதமான வருஷமாக இந்த வருஷம், இந்த குரோதி வருஷம் இருக்குங்க. அதாவது இந்த குரோதி வருஷம் மிதுன ராசிக்காரரை பட்டை தீட்டிய வைரமாக மின்ன போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அற்புதமான ஒரு வருஷத்தை இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. பொதுவாக இந்த வருஷத்துல மிதுனம் ராசிக்காரர்கள் கடவுள் ஆதாயம் எவ்வளவு உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு, அதே போல விரயம் எவ்வளவு உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாங்க. பொதுவா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்காங்க, கடவுள் ஆதாயத்தை நிறைய கொடுத்திருக்கிறாருன்னா நாம எதை பத்தியும் கவலையே பட வேண்டாங்க, ஜாலியா சந்தோஷமாக இருக்கலாங்க. அதே போல பெருசா எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம சிந்திச்சு செயல்பட வேண்டிய அவசியமும் கிடையாதுங்க. ஏன்னா இந்த காலமே நம்மளை சரியா கொண்டு போய் விடுங்க. அதுவே விரயம் அதிகமாக கொடுத்தார்னா என்ன செய்யலாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நாம் சிந்திச்சு செயல்படணுங்க. இதுதான் விஷயம். அப்போ இதை நீங்கள் மெயினாக புரிஞ்சுக்காங்க மிதுனராசி அன்பர்களே. அதாவது விரயம் அதிகமாக இருந்தால் அந்த விரயத்தை நம்ம தடுக்கிறதுக்கு சிந்திச்சு செயல்படணும். அப்போ இந்த மிதுன ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுசுமாக வெற்றி அடைவதற்கு ஆதாயம், அதாவது வசீகரமான முகத்தோற்றம் உங்களுக்கு தேவைங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு வெற்றி அடைவதற்கு உங்களுடைய அழகான முகத்தோற்றம் தேவைங்க. அதாவது எந்த நேரத்திலும் எந்த தருணத்திலும் நீங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தணுங்க. உங்களுக்கு முழுசாக வெற்றி கிடைக்குங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால் நீங்கள் சொல்லலாம், எனக்கு மகிழ்ச்சி இல்லைங்களே, மனசுக்குள்ளே வேதனை தானே அதிகமாக இருக்குது, எனக்கு மகிழ்ச்சியே வரல அப்படின்னு சொன்னாலும், நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்குவேன் வெளிப்படுத்துவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும், நீங்கள் போலியாகவும் பொய்யாகவும் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி நீங்கள் வெளிப்படுத்துங்க. அது உங்களுக்கு உண்மையாகவே மாறிவிடுங்க. மிதுனராசி அன்பர்களே, பொதுவாக இந்த மனுஷ பிறவிலே போலியான ஒரு விஷயத்தை அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களுக்கே தெரியும். அதாவது நம்ம உண்மையை சொன்னாங்கன்னா நம்ப மாட்டோங்க. அதுவே பொய்யை சொன்னால் அதிகமாக நம்புவோங்க. உதாரணமாக ஒருத்தன் 1000 ரூபாய்க்கு 100 ரூபாய் வட்டி தரோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்பி போவாங்க. அதே ஒருத்தன் 1000 ரூபாய்க்கு நான் 10 ரூபாய் வட்டி தரேன்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. இதுதாங்க பொய்யை நம்பி தான் அந்த பூமியில் மக்கள் அதிகமாக வாழ்கிறாங்க. அப்போ இந்த வருஷம் குரோதி வருஷம் சரியான பயன்பாடுகள் உள்ள வருஷமாக இருக்குங்க. அதனால் மிதுனம் ராசிக்காரர்கள் உங்களுடைய அழகான சிரிப்பு பெருசான வசந்தத்தை கொடுக்க போகிறதுங்க. நல்லா புரிஞ்சிக்காங்க. உங்களுடைய மிகப்பெரிய அழகான சிரிப்பு வசந்தத்தை கொடுக்க போதுங்க. அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, கடவுள் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 6 ஆதாயம் கொடுத்திருக்கிறாருங்க. பரவாயில்ல, 6 ஆதாயம் கொடுத்திருக்கிறாருன்னா நீங்கள் இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் குறைத்துக்கலாம். உங்களுடைய வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இது எல்லாமே கிடைக்கும். அதே போல் திருமண தடைகள் உள்ளவர்களுக்கு திருமணம் ஆகும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ மிதுனம் ராசிக்காரர்கள் ஆனந்தமாக இந்த காலத்தை, இந்த வருஷத்தை நீங்கள் அமைச்சிக்க போகிறீங்க. அப்போ அந்த ஆதாயம் 6 உங்களுக்கு மிக பெரிய பொக்கிஷமாக இருக்குங்க. அப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடியையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணுங்க மிதுனராசி அன்பர்களே. அதே போல் யாரையும் நம்பாமல் புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கணுங்க. அப்போ ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், புத்திசாலித்தனம்னா என்னங்க அப்படின்னா, கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாருன்னா அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு அந்த வாய்ப்பை நீங்கள் மற்றவங்களுக்கு தாரவாக்க கூடாதுங்க. அதாவது இது என்னப்பா எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட காமிக்கும்போது அவன் இதுக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லைப்பா அப்படின்னு அவன் அந்த வாய்ப்பை அவன் எடுத்துக்குவான். அப்போ மிதுன ராசிக்காரர்கள் இதுக்கு முன்னாடி பல பொருட்கள் பல வாய்ப்புகளை நீங்கள் இப்படி தான் இழந்திருக்கிறீங்க. ஆகையால் மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த வருஷத்தில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. இதுதான் முக்கியம். அதுதான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல வர விஷயமும் கூட. மெயினாக விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. அதே போல் கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை உங்களுக்கு தாங்க கொடுப்பாரு, மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டார்.
அதே போல் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி போகணுங்க. அடுத்ததாக உங்களுக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை நீங்கள் மற்றவங்க கிட்ட போயிட்டு இது எனக்கு ஒத்து வருமா ஒத்து வராதா அப்படின்னு நீங்கள் அவங்ககிட்ட போயிட்டு அனலைஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அப்படி அனலைஸ் பண்ணீங்கன்னா அது பறிக்கப்படுங்க. அடுத்ததாக பாருங்க, ஏன் கடவுள் இந்த வாய்ப்பை இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்குறாருங்க? அடுத்த வருஷம் உங்களுக்கு தேவைப்படுறது இந்த வருஷமே அட்வான்ஸாக உங்களுக்கு கொடுக்குறாருங்க மிதுன ராசி அன்பர்களே. அப்போ அட்வான்ஸாக கொடுக்குறாருன்னா அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? சேவிங்ஸ் பண்ணணும். அதாவது கடவுள் உங்களை சேவிங்ஸ் பண்ண வைக்கிறாருங்க. இதை புரிஞ்சுக்காங்க. அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருஷம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் கிடைக்கிற வாய்ப்பை சேவிங்ஸ் அதிகமாக பண்ணணுங்க. உதாரணமாக தங்கத்தோட விலை இன்னைக்கு பல மடங்கு உயர்ந்து போயிருக்கு. அப்போ உங்களுக்கு அதிகமாக ஒரு பணம் பொருள் கிடைக்குதுன்னா அதை நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணுமா இல்லை செலவு பண்ணணுமா? நீங்களே சொல்லுங்கள். அப்போ உதாரணமாக இன்னைக்கு விலை ஏறும் போது தங்கத்தோட விலை 3000 ரூபான்னு டக்குன்னு ஏறிக்குது. அதே விலை குறையும் போது பார்த்தீங்கன்னா 30 ரூபான்னு விலை குறையுது. அப்போ தங்கத்தோட விலை ஏறுற மாதிரி அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி பொருட்களை நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும். அப்போ நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருஷத்தில் கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் விஷயத்தையும் நீங்கள் சிறுக சிறுக சேமிக்கணுங்க. இதுதான் உங்களுக்கு நாங்கள் சொல்ல வர ஆதாயங்க. அப்போ இந்த குரோதி தமிழ் வருஷத்தில் மிதுனம் ராசிக்காரர்கள் உங்களுக்கு கிடைக்கிற இந்த ஆதாயத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணுங்க. அதை மிஸ் பண்ணாமல் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த வருஷம் பணம் பல வகையில் செலவாகுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதை நீங்கள் சேமிக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் சேமிச்சு தான் ஆகணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு விரயம் எத்தினி அப்படின்னு கேட்டால் 6 இருக்குங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆதாயமும் 6 கொடுத்திருக்கிறார் கடவுள். அதே போல் விரயத்தையும் 6 கொடுத்திருக்கிறார். அப்போ ரெண்டுமே ஈக்குவலாக போகுதுன்னா என்ன அர்த்தம்? அதாவது உங்களுக்கு வாய்ப்பையும் கொடுத்து அதை பிடுங்கிறதுக்கும் கடவுள் முடிவு பண்ணிட்டார். அப்போ நீங்கள் முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி அந்த ஆதாயத்தை எப்படி நீங்கள் கைப்பற்றி சேமிக்கணும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்காங்க. அதே போல் நம்ம மனசை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்குன்னு செலவு பண்ணும்போது நாம் கணக்கு பார்க்காம செலவு செய்வோம். அதுலேயும் மிதுன ராசிக்காரர்கள் குறிப்பாக உங்களுக்குன்னு நீங்கள் செலவு செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக கணக்கு பார்க்காம செலவு செய்வீங்க. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு அகலக்கால வைக்கவும் வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்கிறதுனால தயவு செஞ்சு இந்த வருஷத்தில் நீங்கள் எந்த ஒரு செலவு செய்தாலும் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் கணக்கு பார்த்து செலவு செய்யுங்க.
ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆதாயமும் 6 இருக்குது, விரயமும் 6 இருக்குங்க. அப்போ கடவுள் உங்களுக்கு ஒரு இடத்துல கொடுத்தாருன்னா அது வேற ஒரு இடத்துல புடங்க போகிறதுக்கு தயாராக இருக்கிறாரு. ஆகையால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. அப்போ இந்த குரோதி வருஷத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்காங்க, நீங்கள் குழப்பம் இல்லாமல் இருக்கணுங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க மிதுன ராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்துலையும் குழப்பம் இல்லாமல் இருக்கணும். உங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலை வேண்டுங்க. அப்போ உங்களுக்கு விரயம் ஏற்படுவது உறுதிங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க, விரயம் ஏற்படுறது உறுதி. அப்போ அந்த விரயத்தை என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு நல்ல விதமாக அந்த விரயத்தை பயன்படுத்திக்காங்க. அதாவது சேவிங்ஸ் பண்ணுங்க, நகை வாங்குங்க, வீடு, இடம், பொருள், வாகனம் இதெல்லாம் வாங்கி உங்களுடைய நல்ல தேவைக்கு பயன்படுத்துங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு இந்த வருஷம் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்குங்க. அதனால் மிதுன ராசிக்காரர்களே தயவு செஞ்சு கவலையே படாதீங்க. அந்த தெய்வ பலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குங்க. நிச்சயமாக அந்த பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குங்க. மிதுனம் ராசி அன்பர்களே, இந்த பௌர்ணமி நாட்கள்ல அன்னைக்கு சத்தியநாராயண பூஜையை பண்ணுங்க. மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு இந்த வருஷத்துல கிடைக்குங்க. அதனால மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருஷம் உங்களுக்கு கிரகங்களுடைய பலன்கள் 60% நன்மையை செய்குதுங்க. அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய சின்ன சின்ன கடமைகள் இருக்குதுங்க. அதை நீங்கள் செய்தால் உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. பொதுவாக மிதுனம் ராசிக்காரர்கள் ஸ்ரீ ரங்கநாதரை போயிட்டு வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுடைய குழந்தைகள் கல்வி நல்ல வளம் பெறுங்க. அதே போல் மனைவி வழியில் சொத்துகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உயர் பதவிகள் கிடைக்கும். நல்ல உத்தியோகங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. அதனால் மிதுன ராசி பெண்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த எல்லா வேலைகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு அமோகமாக இருக்குங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் நலம் சிறக்கிறதுக்கும் நீங்கள் ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்ய வேண்டியது இருக்குங்க. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமரை பூ மாலை, துளசி மாலை அல்லது முத்து மாலை இதையெல்லாம் வந்து ஏகாதேசி திதி அன்னைக்கு இல்லைன்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் எம்பெருமான் பெருமாளுக்கு நீங்கள் மாலையிட்டு வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த குரோதி வருஷம் ராஜ வருஷமாக செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால அந்த முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யறது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றமும் மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டாகுங்க. மிதுன ராசி அன்பர்களே, வாழ்க வளமுடன். அதாவது நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் 75% பலிக்குங்க. மீதி இருக்கக்கூடிய 25% உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க.
அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே மற்றும் நம்பிக்கையே. இறைவனடி தொழுது இந்த வீடியோ பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.